ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சேப்பக்கிழங்கு பொரியல் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரே ஒரு விசில் வச்சுக்கோங்க, வேக வச்சுக்கோங்க, நல்லா வெந்துடும். இப்போ தோல் எல்லாம் பிரிச்சுக்கலாம். எல்லாமே தோல் உரிச்சாச்சு. இப்போ கட் பண்ணிக்கலாம். தொத்தவங்க வந்து வாய் அரிக்கும். கருணக்கிழங்கு சேப்பக்கிழங்கெல்லாம் இதில் வந்து இப்போது என்ன சேர்க்க போகிற பாருங்கள், அரிப்பெல்லாம் வராது வாயில். வச்சு கட் பண்ணிக்கணும். இப்போ வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்ச புளி தண்ணி கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து வாயெல்லாம் நம்ம நம்ம இருக்காது. இது மொத்தம் போட்டு நல்லா கிளறிக்கலாம். வச்சாச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது வந்து கலந்து வச்ச புளி தண்ணியெல்லாம் போட்டு இந்த மசாலா இதில் போட்டுக்கலாம். எல்லாமே இதில் போட்டாச்சு. சூப்பராக ரெடி ஆகுது பாருங்கள். நல்லா கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஊற்றுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். டக்குன்னு ரெடி ஆகிடும். வே வேக வச்சு தானே பண்ணுறோம், சூப்பராக இருக்கும். நீங்களும் வாயெல்லாம் அரைக்காது, அதனால கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்து பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ரெடி ஆகட்டும். பாருங்கள், ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இது mommy's kitchen பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.